கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து 1 சாமுவேல் 2 சாமுவேல் பார்த்தோம். இந்த நேரத்தில் 1 ராஜாக்கள் எல்லாமே தொடர்ச்சி தான். இப்போ நம்ம வந்து சாமுவேலில் பார்த்தோம், தாவீது கதை தான் பார்த்துருக்கோம். தாவீது வந்து கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி எப்படி கர்த்தரை தொழுது கொண்டான்னு சொல்லி, ஏன்னா கர்த்தர் வந்து ஜனங்கள் தொகை எண்ணக்கூடாதுன்னு சொல்லி மீறி எண்ணுனதுனால கர்த்தர் நெஞ்சாரு வாதை அனுப்புனாருன்னு சொல்லி பார்த்தோம். 3 நாட்கள் கொள்ளை நோயை அனுப்பி அதில் 70,000 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் நாத்தான் தீர்க்கதரிசிட்ட நான் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லி சொன்னதுனால திரும்ப கர்த்தரே என்ன செஞ்சார், அவனுக்காக இறங்கி 70,000 பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி வேண்டாம்னு சொல்லி பழி செலுத்த சொல்லி அர்வனா என்ற இடத்துல பழி செலுத்துறாப்புல. அதுக்கப்புறம் அந்த வாதை வந்து நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்குப்படியாக இப்போ வந்து தாவீது ராஜாவுக்கு வயது ஆயிடுச்சு. அதிக வயது ஆனோடனே சுகம் இல்லாமல் ஆயிடுச்சு. சுகம் இல்லாம குளிர், பயங்கர குளிர். குளிர்னால வஸ்திரத்தினால மூடுறாங்க. வஸ்திரத்தினால மூடுனால என்ன செய்யல, அந்த இது வந்து அனல் நிற்கலை. வஸ்திரத்துல மூடுறாங்க அனல். அடுத்தபடியாக அப்படி இங்கனோடனே இப்போ இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ராஜாவுக்கு குளிர் நிற்க மாட்டேங்குது. அதனால என்ன செய்யணும்னா ஒரு ராஜ சமூகத்தில் நின்று தாவீது ராஜாவுக்கு பணிவிடை செய்வதற்கு ஒரு கன்னி பெண்ணை வந்து என்ன செய்யணும், ஒரு சிறு பெண்ணை வந்து கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா எப்படிதான் மூடுனாலும் அனல் நிக்க, குளிர் நிற்க மாட்டேக்கு. அந்த அளவுல குளிரா இருக்குன்னு அனல் வர மாட்டேக்கு. அனல் வராததுனாலதான் தாவீதுடைய ஊழியக்காரங்கெல்லாம் என்ன செய்யறாங்க, ராஜ சமூகத்தில் நின்று ராஜாவுக்கு பணிவிடை செய்வதற்கு ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படிக்கு உம்முடைய மடியிலே என்ன செய்யணும்னா படுத்துக்கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறு பெண்ணை என்ன செய்யணும், தேடணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் தேசத்துல எல்லா எல்லையிலும் என்ன செய்யறாங்க, ஒரு அழகான ஒரு பெண்ணை என்ன செய்யறாங்க, தேடுறாங்க. தேடி அந்த சூனேம் ஊராளாகிய அபிஷாக என்ன செய்யறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சூனேம் ஊராள அபிஷாக கண்டு அவளை கொண்டு என்ன செய்யறாங்க, ராஜா இடத்துல கொண்டு வைக்கிறாங்க ராஜாவுக்கு பணிவிடை செய்வதற்கு. ஏன்னா ராஜாவோட மனைவிகள் எல்லாமே வயசாயிடுச்சு. அப்ப அவங்களால என்ன செய்ய முடியாது, சரியான பணிவிடைகள் செய்ய முடியாது. அதனால என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சிறு பிள்ளைன்னா நல்லா பணிவிடை செஞ்சிருவா அப்படிங்கிறனால என்ன செய்யறாங்க, ஒரு சிறு பெண்ணிலே கொண்டு என்ன செய்யறாங்க, பணிவிடை செய்யறதுக்கு தேர்ந்தெடுத்து கொண்டு வைக்கிறாங்க. இந்த சமயம் ஆனா ராஜா வந்து அவரோட பாவம் ஒண்ணுமே எதுவும் செய்யல, தன்னுடைய பிள்ளை மாதிரி என்ன வச்சிருக்காரு, அவரை வச்சு கவனிச்சிட்டு இருக்கிறாரு.
இந்த சூழ்நிலையில தாவீது ராஜாவுக்கு நிறைய மனைவிகள் சொல்லி பார்த்தோம்ல, அதுல ஆகீத்துக்கு பிறந்த அதோனியா, ஆகீத்துடைய மகன் தான் அப்சலோம். அப்சலோம் தான் ராஜாவுக்கு எதிராக செயல்பட்டான். இப்போ அவன் இறந்து போயிட்டான். இப்போ அடுத்தபடியாக அதே ஆகீத்துக்கு பிறந்த அதோனியா, அப்சலோமுக்கு தம்பி. இவன் என்ன செய்வான்னா, எப்படி அப்சலோம் தாவீது ராஜாவுக்கு எதிராக செயல்பட்டு நான் ராஜாவாவேன்னு சொல்லி ராஜாவானானோ, அதே போல அவன் தம்பி இப்ப என்ன செய்யறான்னா, நான் ராஜா ஆவேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், தன்னை உயர்த்தி தனக்கு ரதங்கள், குதிரைகள், தனக்கு முன் ஓடும் 50 காலாட்கள் எல்லாம் என்ன செஞ்சுட்டான், சம்பாதிச்சுக்கிட்டான். சம்பாதிச்சுட்டு வச்சுட்டான். ஆனா ராஜா இதை என்ன செய்யல, எதுவுமே தட்டி கேட்கல. ஏன் இப்படி செய்யறா, என்ன ஏதுன்னு சொல்லி ராஜா என்ன செய்யல, தட்டி கேட்கல. எப்படி அப்சலோம்கிட்ட தட்டி கேட்காம இருந்தாரோ அதே போல அதோனியாட்டையும் நீ ஏன் இப்படி செய்யறன்னு சொல்லி எதுவுமே என்ன செய்யல, அவர் கட்டி கேட்கல. கடிந்து கொள்ளவும் இல்லை, தட்டி கேட்கவும் இல்லை. ஏன்னா இவன் எப்படி அப்சலோம் ஒரு அழகானவனா இருந்தானோ அதே போல அதோனியாவும் என்ன செய்யறான், நல்ல அழகுள்ளவனா இருக்கிறான். அப்சலோமுக்கு அப்புறம் இவன் பிறந்திருக்கிறான். இப்ப வந்து இவன் என்ன செய்யறான், நம்ம பார்த்தோம்ல குதிரைகள் ரதங்கள் எல்லாம் பார்த்து 50 காலாட்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்ல. இப்ப அவன் என்ன செய்யறான்னா, ஜனங்கள்ல யாரெல்லாம் சேர்க்கிறான்னா, செரியாவின் குமாரனாகிய யோவாப். யோவாப் யாரு? தாவீது ராஜாவுடைய படைத்தலைவர். அந்த யோவாப்பு என்ன வந்து யுத்த வீரன், எங்க போனாலும் யுத்தத்துக்கு அவன் தான் முன்னால் நின்று நிச்சயமா நடத்திட்டு இருந்தான். அந்த யோவாப்பையும் அடுத்தால ஆசாரியனாகிய அபியத்தார், ஆசாரிய வேலை செஞ்ச அபியத்தாரு உங்களோட என்ன செய்யறான், ஆலோசனை பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறான். ஆனா இவனுக்கு இவங்க வந்து ஆலோசனை கேட்கும்போது அவங்க ரெண்டு பேரும் உனக்கு எல்லா காரியத்திலும் என்ன செய்றாங்க, உதவி செஞ்சுக்கிட்டே வராங்க. சரி, ராஜாவுக்கு அப்புறம் சாலமோன் தான் ராஜா வருவாங்கிறது தெரியும், ராஜா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் இவங்க அதோனியா உடந்தையா இருக்கிறதுனால என்ன செய்றாங்க, அதோனியாவுக்கு என்ன செய்றாங்க, இவங்க சப்போர்ட் பண்ணிட்டு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆசாரனாகிய சாதோக்கும் யோய்தான் குமாரனாகிய பெனாயாவும் தீர்க்கதரிசியாகிய நாத்தான், சீமேயி, ரேயி, தாவீதோடு இருக்கிற பராக்கிரமசாலிகள் 30 பேர் பார்த்தோம். இவங்க அதோனியாவுக்கு இவங்கெல்லாம் என்ன செய்யல, உடந்தையா இருக்கல. இவங்க வந்து உடந்தையா இருக்கல. மற்றபடி வந்து யோவாப்பு, ஆசாரியனாகிய அபியத்தார் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, அவனுக்கு உடந்தையா இருக்கிறாங்க. இந்த சமயத்துல இப்ப அதோனியா என்ன செய்யறான் அப்படின்னா, இன்ரோகேல் அப்படின்னு சொல்லி, இன்ரோகேலுக்கு சமீபமான சோலேலேத் அப்படின்னு சொல்லி ஒரு கல் இருக்கான். அந்த கல்லுக்கு அருகில ஆடு மாடுகள் கொழுத்த ஜந்துக்கள் எல்லாம் என்ன செய்யறான், அதோனியா அடிக்கிறான். அடிச்சு ராஜாவின் குமாரர்கள் எல்லாத்தையும் அழைச்சிட்டான். ஏன்னா இப்ப அப்சலோம் இறந்து போயிட்டான், அகினோவாம் அம்னோன் இறந்து போயிட்டான். அப்சலோம் அம்னோன் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. மித்தம் உள்ள 17 பேர்ல 15 பேர் இருக்கிறாங்க. இந்த சகோதரர்கள் இவனை தவிர மற்ற 14 பேரையும் என்ன செய்றான், இவனை தவிர சாலமோனை தவிர மற்ற 13 பேரும் என்ன செய்யணும், அலைஞ்சாச்சு. இப்ப ராஜகுமாரர்கள் எல்லாரையும் என்ன செஞ்சாச்சு, அங்க அழைச்சாச்சு விருந்துக்கு. விருந்துக்கு அழைச்சோன்னா ராஜ்யத்துக்கு எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா தீர்க்கதரிசியாகிய நாத்தான், பெனையா, பராக்கிரமசாலிகள், சாலமோன் இவர்களெல்லாம் என்ன செய்யல, அழைக்கல. அழைக்காதனால இப்ப நாத்தான் வந்து என்ன செய்யறான்னா, அந்த செய்திகளை கேள்விப்பட்ட உடனே நேரா என்ன செய்யறான், பத்சேபாள்கிட்ட வரான். பத்சேபாள் யாரு? உரியாவுக்கு மனைவியா இருந்தவள். ராஜா உரியா கொண்டுட்டு அவளை திருமணம் முடிச்சிருந்தால அந்த பத்சேபாளுக்கு பிறந்த குழந்தை முதலாவது குழந்தை என்ன செய்யுது, இறந்து போச்சு. ரெண்டாவது தான் யாரு, சாலமோன். மூன்றாவது தான் அதோனியா. அப்போ சாலமோன் தாவீது ராஜா அப்பவுமே என்ன செஞ்சுட்டாரு, எனக்கு பிறகு சாலமோன் தான் ராஜா வருவான்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாரு, குறிச்சிட்டாரு. கர்த்தர் சொன்னபடி சாலமோன் தான் ஆலயம் எல்லாம் கட்டுவான் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டாரு. அதனால என்ன செய்யறேன்னா, அது வந்து பத்சேபாள்கிட்ட முன்னாலே சொன்னதுனால இப்போ அது வந்து நாத்தான் தீர்க்கதரிசிக்கும் தெரியும். அதனால நாத்தான் தீர்க்கதரிசி இப்ப நிறைய பத்சேபாள்கிட்ட வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆண்டவனாகிய தாவீதுக்கு தெரியாதபடிக்கு ஆகீத்தின் குமாரனாகிய அதோனியா என்ன செய்றா, ராஜாவாக செய்தி நீ கேட்கலையா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா ஒவ்வொரு மனைவிக்கும் ஒவ்வொரு வீடுகள் இருக்கும்ல, அதனால உங்களுக்கு என்ன செய்யல, சரியா உனக்கு தெரியல. அதான் ஆகீத்தின் குமாரனாகிய அதோனியா ராஜா செய்தி ராஜாவாகிற செய்தி நீ கேட்கலையா அப்படின்னு சொல்லி நாத்தான் தீர்க்கதரிசி பத்சேபாள்கிட்ட கேட்கிறான். கேட்டுட்டு சொல்றான், இப்போது நீ உன் பிராணனையும் உன் குமாரனாகிய சாலமோனின் பிராணனையும் நீ தப்பிக்கணும்னா நீ ராஜாட்ட வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்றேன். அந்த ஆலோசனைப்படி நீ என்ன செய்ய, சாலமோன் ராஜாட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். இல்லைன்னா இப்ப அவன் அதனே ராஜாவே ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆயிட்டான் அப்படின்னா இப்ப என்ன செய்யறான், சாலமோன் தான் ராஜாவான்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு, தாவீதுன்னு சொல்லியிருக்கான். அப்ப இவன்கிட்ட என்ன செய்வான், யுத்தத்துக்கு வருவான். அப்போ சாலமோனை கொல்லும் போது அவனோட தாயை என்ன செஞ்சிருவாங்க, கொன்றுவாங்க. அதனாலதான் அவன் சொல்றான், உன்னுடைய பிராணனையும் உன்னுடைய குமாருடைய பிராணனையும் நீ தப்பித்து கொள்ளணும்னா நான் உனக்கு ஆலோசனை சொல்றேன், நீ அந்த ஆலோசனை கேட்டு நீ தாவீது ராஜாட்ட போய் என்ன செய்ய, நீ பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படியாக நீ போய் பேசு, அப்புறம் நீ பேசி கொண்டிருக்கும் போது நானும் பின்னால என்ன செய்வேன், வருவேன், வந்து உனக்கு உடந்தையா நான் என்ன செய்வேன், பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதன்படி நாத்தான் தீர்க்கதரிசி சொன்னபடி இப்ப என்ன செய்றாங்க, நீ போய் நான் சொன்னதை நீ போய் சொல்லு அப்படின்னு சொல்ல. எப்படி சொல்றாருன்னா, எனக்கு உமக்கு பின் உம்முடைய குமாரனாகிய சாலமோன் தான் ராஜாவாக சிங்காசனத்துமே வீற்றிருப்பார்னு சொல்லி எனக்கு நீ ஆணையிட்டீர்ல, அப்படி இருக்கும்போது அதோனியா ராஜாவாகிறது என்ன அப்படின்னு சொல்லி நீ அவரிடத்துல கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லிட்டு ராஜாவோட நீ பேசிட்டு இருக்கும்போது நான் நினைச்சுவேன், நானும் உனக்கு வந்து பின் வந்து உன் வார்த்தைகளை நான் உறுதிப்படுத்தேன்னு சொன்னதுபடி பத்சேபாள் என்ன செய்றா, இப்ப ராஜா ஏன்னா அவர் சுகம் இல்லாமல படுத்திருக்கிறாரு, குளிர் தாங்க முடியாம, ஆனா அந்த பள்ளி அறைக்கு என்ன செய்றா போறா. ராஜா படுத்துக்கு தானே பள்ளி அறைக்கு போறான். ராஜா மிகவும் வயது சென்றவன் ஆயிருக்கான்.
ஆனால் சூனேம் ஊராளாகிய அபிஷா என்ன செய்றா, ராஜாவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இவ என்ன செய்றா, நேராக ராஜாவை போய் பள்ளியறைக்கு போறா. போய் ராஜாவை என்ன செய்றா, குனிந்து வணங்குறா. வணங்கிட்டு வணங்கினோடனே ராஜா கேட்குறாரு, உனக்கு நான் என்ன செய்யணும், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன தன்னுடைய மனைவி தானே, விரும்பி கேட்ட மனைவி தானே, அதனால வந்த உடனே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே அதுக்கு அவர் சொல்றா, என் ஆண்டவனே, எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலமோன் தான் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தில் வீற்றிருப்பான்னு சொல்லி நீர் சொன்னீங்களா, உமக்கு பிறகு அவர் தான் வீற்றிருப்பான்னு சொல்லி நீ கர்த்தருடைய உம்முடைய தேவனாய கர்த்தரையும் கொண்டு நீர் உம்முடைய அடியாளுக்கு என்ன செஞ்சிரு, நீர் ஆணையிட்டீரு. அப்படி சமயத்துல இப்பொழுது அதோனியா ராஜாவாகிறான, இது என்ன ராஜாவே, எனது உமக்கு, என் ஆண்டவனாய ராஜாவே, இது உமக்கு நீர் இது அறியலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அவர் ராஜாவாரான, இது நீர் ஆண்டவர் ராஜாவே, என் ஆண்டவனாய ராஜாவே, இது அறியலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். கேட்டுட்டு சொல்லிட்டு சொல்றான், அவன் மாடு, கொழுத்த ஜந்துக்கள், ஆடுகள் இதெல்லாம் என்ன செய்றான், திரளாக அடிக்கிறான். ராஜாவின் குமாரர்கள் அனைவரையும் என்ன செய்றான், ஆசானாகிய அபியத்தாரை கூட யோவாப் என்னும் மாடுகள், கொழுத்த ஜந்துக்கள், ஆடுகள் எல்லாம் என்ன செய்றான், அடிக்கிறான். ராஜகுமார்களை அழைச்சிருக்கிறான். அபியத்தாரையும் யோவாப் என்னும் படைத்தலைவனையும் அழைச்சிருக்கிறான். ஆனால் உமது அடியானாகிய சாலமோனை அழைக்கல அப்படின்னு சொல்லுன்னு சொல்றான். ராஜாவாகிய ஆண்டவனே, ராஜாவை ஆண்டவனுக்கு பிறகு அவருடைய சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் என்னன்னு சொல்லி எனக்கு நீ ரெண்டு சொன்ன அறிவிக்கணும். இஸ்ரவேலின் அனைவரும் கண்களும் உண்மையின் செய்து நோக்கி கொண்டிருக்கு, யார் ராஜான்னு சொல்லி ராஜாவா வருவாங்கன்னு சொல்லி இஸ்ரவேலின் அனைவருடைய கண்களும் நோக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றான். ஆனால் நீ அறியாமல் போனா ராஜாவா என் ஆண்டவன் நீர் என்ன செய்யணும், உன்னுடைய பிதாக்களோட நீர் படுத்து கொண்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன செய்வான்னா அவங்க வந்து என்ன செய்றாங்க, பின்பு நானும் என் குமாரனாகி சாலமோனும் குற்றவாளியா நாங்க என்ன செய்வோம், குற்றவாளியா நாங்க எண்ணப்படுவோம். அதனால ராஜாவோட நான் பேசி கொண்டு இருக்கையில அப்படி குற்றவாளியா ஆகும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா, பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்படியே ராஜாவோட அவ பேசி கொண்டு இருக்கிற சமயத்துல நாத்தான் சொன்னால, நீ ராஜாவிட்ட பேசு நான் வாரேன்னு சொல்லி அவன் தானே ஆலோசனை கொடுத்தான். அதன்படியாக இப்ப என்ன செய்யறான், பத்சேபாள் பேசி கொண்டிருக்கிற சமயத்துல நாத்தான் என்ன செய்யறான், நாத்தான் தாவீது ராஜா வாங்குறதுக்கு வரான், பாக்குறதுக்கு வரான். அப்போ ராஜா வந்தோடனே நாத்தான் வந்திருக்கிறான், நாத்தான் தீர்க்கதரிசி வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்ச உடனே ராஜாவனை உள்ள வர சொல்லுங்க அப்படிங்கிறப்பல இப்போ நாத்தான் தீர்க்கதரிசி என்ன செய்யறார், ராஜாவுக்கு முன்பாக வர்றாரு. வந்து ராஜாவுக்கு முன்பாக முகங்குப்புற விழுந்து என்ன செய்யறான், வணங்குறான். வணங்கிட்டு சொல்லுதான் நாத்தான் சொல்லுதான், ராஜாவை என் ஆண்டவனே, அதோனியா உமக்கு பிறகு ராஜாவா ஆவான்னு சொல்லி அவன் தான் உம்முடைய சிங்காசனத்தில் மேல் வீற்றிருப்பான்னு சொல்லி நீர் எங்களுக்கு சொன்னது உண்டோ அப்படின்னு சொல்லி கேட்கறான். கேட்டு சொல்றான், அவன் இன்றைய தினம் போய் மாடுகள் ஆடுகள் கொழுத்த ஜந்துக்கள் எல்லாம் அடிக்கிறான். அடிச்சு உம்முடைய ராஜகுமாரர்கள் அனைவரும் என்ன செய்றான், அழைச்சிருக்கிறான். இராணுவ தலைவரையும் அழைச்சிருக்கிறான். இராணுவ தலைவனை யார், யோவாப்பு. அடுத்தல ஆசாரியனாகிய அபியத்தாரையும் அழைச்சிருக்கிறான். அவர்கள்லாம் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு முன்பாக புசித்து குடித்து ராஜாவாகிய அதோனியா வாழ்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனாலும் உமது அடியானாகி என்னை அழைக்கல, ஆசாரனாகிய சாதோக்கு அழைக்கல, யோய்தான் குமாரனாகிய பெனாயாவையும் அழைக்கல, உமது அடியானாகிய சாலமோனையும் என்ன செய்யல, அவனை அழைக்கல. ராஜாவா என் ஆண்டவனுக்கு பிறகு தமது சிங்காசனம் வீற்றிருப்பவன் இவன் தான் சொல்லி நீர் உமது அடியானுக்கு தெரிவிக்காதிருக்கையில இந்த காரியம் ராஜாவாக என் ஆண்டவருக்கு கட்டளையாய் நடந்திருக்குமோன்னு கேட்கிறாரு. ஏன்னா நீர் அமைதியா இருக்கிற, எதுவுமே சொல்லல அப்படிங்கிற சமயத்துல உமக்கு இது தெரியுமா, நீ ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், கேட்கிறான். ராஜாவின் கட்டளையா தான் இது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே தாவீது ராஜா சொல்றாரு, அதுக்கு பிரயோத்தனமாக பத்சேபாள் இடத்துல என்னிடத்துல வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இப்ப நாத்தான் பேசணும்னு இப்ப பத்சேபாள் வெளியில நிற்பான்னு நினைக்கிறேன். அதனால என்ன சொல்றாரு, நான் இப்ப தாய்ராஜா பிரயத்தனமாக பத்சேபாள் இடத்துல வரவழைங்க அப்படின்னு சொல்றாப்புல. இப்போ பத்சேபாள் என்ன செய்றா, ராஜா சமூகத்துல பிரவேசித்து ராஜா முன்பாக நிற்கிறா. அப்போ ராஜா சொல்றாரு, உமர் குமாராகிய சாலமோன் தான் எனக்கு பிற அரசாண்டு, அவன் தான் என் ஸ்தானத்துல என் சிங்காசனத்துல வீற்றிருப்பான் என்று சொல்லி நான் உனக்கு இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் மேல் ஆணையிட்டபடியே இன்றைக்கு நான் என்ன செய்தேன், அதை நான் செய்து தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. அப்படி தாவீது சொல்றார். சொன்ன உடனே என் ஆத்துமாவே எல்லா இக்கட்டுகளையும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்றேங்கிற, இன்றைக்கு உன்னுடைய மகனை ராஜாவாக்கி தருவேன், கர்த்தருடைய ஜீவனை கொண்டு எனக்கு ஆணையிட்டவரை கொண்டு நான் சொல்றேன்னு சொல்றாரு. சொன்ன உடனே இவ பத்சேபாள் உடனே என்ன செய்றா, ராஜா தர மட்டும் என்ன செய்றா, குனிந்து ராஜா வணங்குறா. வணங்கிட்டு என்ன ஆண்டவனாகிய தாவீது ராஜா என்றென்றைக்கும் வாழ்குன்னு சொல்லி வாழ்த்துறா. வாழ்த்துட்டு இப்போ பின்பு தாவீது ராஜா இருக்கிறார், இப்போ ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானையும் யோய்தான் குமாரன் பெனாயாவையும் என்னிடத்துல இங்க வரவழைங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆசாரியனாகிய சாதோக்கு, தீர்க்கதரிசியாக நாத்தான், யோய்தான் குமாரனாகிய பெனாயாவை என்னிடத்தில் வரவழைங்கன்னு சொல்றாரு. இப்போ அவர்கள் வரவழைக்க சொன்னோடனே இப்போ அவர்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ராஜா கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே இப்போ அவங்க மூன்று நினைச்சாங்க, ராஜ சமூகத்துல வந்து நிக்கிறாங்க. அப்ப ராஜ சமூகத்துல வந்து பிரவேசித்த உடனே ராஜா அவரை நோக்கி சொல்றாரு, நீங்க உங்கள் ஆண்டவனாகிய சேவகர்களை என்ன செய்யுங்க, அழைச்சிட்டு போங்க. சேவகர்களை கூட்டிக் கொண்டு என் குமாரனாகிய சாலமோனை என் கோவேறு கழுதையின் மேல என்ன செய்யுங்க, அவனை ஏற்றுங்க. ஏற்று அவனை கீகோனுக்கு என்ன செய்யுங்க, அழைத்து கொண்டு போங்க. அங்கே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசினாகிய நாத்தானும் இஸ்ரவேல் மேல் ராஜாவா என்ன செய்யுங்க, அவனை அபிஷேகம் பண்ணுங்க. கீகோன்ல கொண்டு போய் சாதோக்கும் நாத்தான் தீர்க்கதரிசியும் போய் என்ன செய்யுங்க, அவனை இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் என்ன செய்யுங்க, எக்காளம் ஊதுங்க. எக்காளம் ஊதிட்டு ராஜாவாகி சாலமோன் வாழ்க அப்படின்னு சொல்லி நீங்க வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லி தாவீது என்ன செய்றாரு இப்ப சொல்றாரு. அப்படி அதுக்கப்புறம் வாழ்த்துங்க. அதுக்கப்புறம் அவனை என்ன செய்யுங்க, நகர்வெல்லாம் என்ன செய்யுங்க கொண்டு வாங்க, தெருவெல்லாம் என்ன செய்யுங்க, அவனை கழுதையின் மேல கோவேறு கழுதை மேலே ஏற்றி அவனை நகரங்கள்ல எல்லா தெருக்களும் என்ன செய்யுங்க, அவனை சுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவனை என்ன செய்யுங்க, சிங்காசனத்தில் உட்காரும்படிக்கு அவனை நீங்க கூட்டி கொண்டு வாருங்க. அவன் தான் என்ன செய்வான், என் ஸ்தானத்துல ராஜாவா இருப்பான். அவன் இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் தலைவனா இருக்கும்படி அவனை நான் என்ன செஞ்சேன், நான் ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி இப்ப தாவீது என்ன செய்றாரு, நாத்தான்ட்ட சொல்றாரு. நாத்தான்ட்ட இவங்க அந்த தீர்க்கதரிசியாக நாத்தான்ட்ட சாதோக்கிட்டெல்லாம் யோய்தான் குமாரனாகிய பெனாயாட்டெல்லாம் தாவீது சொல்றாரு. அப்படி சொன்னோடனே இப்போ யோய்தான் குமாரனாகிய பெனாயா என்ன செய்றான், ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, ஆமென் ராஜாவே, உம்முடைய அடியானாகிய என் ஆண்டவனாகிய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே செய்வாராக சொல்வாராக அப்படின்னு சொல்லி சொல்றான். சொல்லிட்டு சொன்னோடனே இப்போ கர்த்தராகிய ராஜாவே என் ஆண்டவனோட எப்படி இருந்தாரோ அப்படியே அவர் குமாராகிய சாலமோனோடும் கர்த்தர் என்ன செய்வார், இருப்பார். எப்படி கர்த்தர் ராஜாவை தாவீதோடு இருந்தாரோ அதே போல சாலமோனோடும் இருந்து தாவீது ராஜாவாகி என் ஆண்டவனுடைய சிங்காசனத்தை பார்க்கிறோம், அவருடைய சிங்காசனத்தை என்ன செய்யறது, கர்த்தர் பெரிதாக்குவாராக அப்படின்னு சொல்றான். அப்படியே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் யோய்தான் குமாரன் பெனாயாவும் என்ன செய்றாங்க, கிரேத்தியர் பிலேத்தியர் இவர்களெல்லாம் என்ன செய்றாங்க, சாலமோனை என்ன செய்றாங்க, தாவீது ராஜாவுடைய கோவேறு கழுதையின் ஏற்றி அவனை என்ன செய்றாங்க, கீகோனுக்கு நடத்தி கொண்டு போறாங்க. சாதோக், நாத்தான், பெனாயா, கிரேத்தியர் பிலேத்தியர் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, கோவேறு கழுதையின் மேலே ஏற்றி கீகோனுக்கு என்ன செய்றாங்க, அழைத்து கொண்டு போறாங்க. அங்க ஆசாரியனாகிய சாதோக் என்ன செய்றான், தைல கொம்பை எடுத்து அவனோட தலையின் மேல என்ன செய்றாங்க, ஊற்றி அவனை அபிஷேகம் பண்றாங்க. சாலமோனை அபிஷேகம் பண்ணிட்டு எக்காளம் ஊதிட்டு ராஜாவாகிய சாலமோன் வாழ்க அப்படின்னு சொல்லி ராஜா சொன்னபடியே என்ன செய்றாங்க, அப்படியே வாழ்த்தி என்ன செய்றாங்க, சாலமோன் வாழ்க என்று சொல்லி எக்காளம் ஊதி வாழ்த்துறாங்க. இப்போ இந்த சமயத்துல ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, உங்க பின்னால வந்துட்டாங்க, உங்க பின்னால வந்திருக்கிறாங்க. ஜனங்கள் என்ன செய்றாங்க, நாகசுரங்களை ஊதி பூமி ஊதும் போது பூமி அவர்கள் சத்தத்தினால என்னது அதிரத்தக்கதாக மகா பூரிப்பா சந்தோஷமா என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஊதி இருக்கிறாங்க. எக்கால நாகசுரத்தை அதாவது எக்கால மகா பூரிப்பாய் அந்த பூமியை கூட அது அதிரத்தக்கதாக என்ன செய்றாங்க, மகா பூரிப்பா என்ன செய்றாங்க, எக்காலம் ஊதி இருக்கிறாங்க. இப்ப என்ன செய்றாங்கன்னா இவங்க அங்க அதோனியா ராஜாவாக்கி விருந்து பண்ணிட்டு இருக்கான், இங்க சாலமோன ராஜாவாக்கி என்ன செய்றாங்க, எல்லாரும் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்துல அதோனியாவும் அவனோட இந்த எல்லா விருந்தாளிகளும் என்ன செய்றாங்க, இப்ப போஜனம் பண்ணி முடிச்சுட்டாங்க. போஜனம் பண்ணி முடிச்ச போது இப்ப எக்கால சத்தம் ஊதுற சத்தம் கேட்க என்ன அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, பாக்குறாங்க. அந்த சமயத்துல யோவாப் என்ன செய்றான், எக்கால சத்தம் கேட்டோன்னே நகரத்தில் உண்டாயிருக்கிற ஆரவாரம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். ஏன்னா இப்ப இவங்கெல்லாம் யுத்தத்துக்கு போயிட்டாங்க, ஆனா நகரத்துல நிறைய எக்கால சத்தம் கேட்குது, நாகசுரங்கள் எல்லாம் கேட்குது. அப்ப இது என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான் அப்படின்னா விசாரிக்கிறதுக்காக போறான். யோவாப் எக்காலத்துக்கு அந்த உண்டாயிருந்த ஆரவாரம் என்னன்னு சொல்லி விசாரிக்கான். அப்போ அவன் வந்து பேசி கொண்டிருக்கிற சமயத்துல ஆசானாகிய அபியாத்தாரின் குமார் யோனத்தான் என்ன செய்யறான், வாரான். யோனத்தான் வாரான். அப்பொழுது அதோனியா என்ன சொல்றான், நீ உள்ள வா, நீ என்ன செய்யற, நீ கெட்டிக்காரன், நீ நற்செய்தி கொண்டு வருகிறவன் அப்படின்னு சொல்லி யோனத்தானை வந்த உடனே என்ன செய்றாரு, அதோனியா என்ன செய்றாருன்னு சொல்றான். சொல்லிட்டு இப்போ இந்த சமயத்துல யோனத்தான் என்ன செய்றாரு, அதோனியாவுக்கு பிரயோத்தரமாக, யோனத்தானை தானே இப்போ அதோனியா பார்க்க வர்றப்பல, அதனால அந்த அதோனியா சொல்றாரு, யோனத்தான் சொல்றாரு, தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவன் சாலமோனை ராஜாவாக்குனாரே அப்படின்னு சொல்றான். தாவீது ராஜா என்ன செஞ்சுட்டாரு, இப்ப ஆண்டவனாகிய தாவீது சாலமோன் ராஜா, தாவீது ராஜா சாலமோனை என்ன செய்றாரு, அங்க ராஜாவாக்குனாரே அப்படின்னு சொல்லி சொல்றான் யோனத்தான். அது சொன்னோடனே இப்ப ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானை என்ன செஞ்சிருக்கிறாரு, அழைக்கிறார். சாதோக்கும் தீர்க்கதரிசி நாத்தானையும் என்ன செய்றாரு, யோய்தாவின் குமாரன் பெனாயாவையும் கிரேத்தேர் பிலேத்தேர் அவனோட இருந்த எல்லாரும் என்ன செய்றாங்க, அவங்களோட என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. அவங்கள என்ன செய்றாங்க, கோவேறு கழுதை மேல என்ன செய்றாரு, ஏற்றியாச்சு. இப்ப சாதோக்கு நாத்தான் கீகோன்ல இவனை என்ன செய்றாங்க, சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி நகரம் எல்லாம் முழங்கத்தக்கதாக அங்கதான் நினைச்சது பூரிப்போட புறப்பட்டு எல்லாரும் என்ன செய்றாங்க, போறாங்க. அப்போ நீங்கள் கேட்ட இரைச்சல் அதுதானா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கேக்குறாங்க. அந்த சமயத்துல அல்லாமலும் சாலமோன் என்ன செய்யறான்னா ராஜாவுக்குரிய சிங்காசனத்தின் மேல என்ன செய்யறான், வீற்றிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவனை ராஜ சாலமோனை என்ன செய்றாரு, தாவீது ராஜா ராஜாவாக்கியாச்சு, ஆச்சு அவனுக்கு கோவேறு கழுதையில கொண்டு கீகோனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால ஜனங்கள்லாம் என்ன செய்றாங்க, மகா ஆர்ப்பரிப்போடு இரைச்சல் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனாலதான் அந்த இரைச்சல் கேட்குதுன்னு சொன்ன உடனே அல்லாமலும் சாலமோன் ராஜா சிங்காசனம் வீற்றிருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே இப்ப ராஜாவின் ஊழியக்காரர்கள் எல்லாரும் தாவீது ராஜாவாகிய நம்முடைய ஆண்டவனை என்ன செய்றாங்க, வாழ்த்தல் செய்ய வந்து தேவன் சாலமோன் நாமத்தை உம்முடைய நாமத்தை பார்க்கிலும் பிரபலப்படுத்தி அவருடைய சிங்காசனத்தை உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் பெரிதாக்குவாராக அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன செய்றான், தம்முடைய கட்டில் மேல் நினைச்சுதான் இப்போ குனிந்து பணிந்து கொண்டார். இந்த சமயத்துல இப்போ பின்னும் யூதா என்ன செய்றான், யூதா என்னுடைய கண்கள் காண இன்றைய தினம் என் சிங்காசனத்தின் மேலும் ஒருவனை நான் வீட்டுக்கு செய்த இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தருக்கு சோத்திரம் அப்படின்னு சொல்லி பின்பு ராஜா என்ன சொல்றாரு. இப்போ ராஜா கட்டில பணிந்து கட்டில குனிந்து என்ன செய்றாரு, பணிந்து கொண்டு ராஜா என்னுடைய கண்களில் காண இன்றைய தினம் என் சிங்காசனம் மேல் ஒருவனை வீட்டிற்கு செய்த இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சோத்திரம் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா என்ன சொல்றாரு, தன்னோட மகனை புகழ்ந்து பேசுறாரு. அடுத்தபடியாக இப்ப இந்த விஷயத்துல அப்பொழுது அதோனியாவின் குமாரனாகிய விருந்தாளிகள் எல்லாரும் என்ன செய்றாங்க அப்படின்னா, அதோனியாவின் விருந்தாளிகள்லாம் அதிர்ந்து எழுந்து அவரவர் வழியே என்ன செய்ய போயிட்டாங்க. என்ன இப்ப அங்க அதோனியா ராஜா, இங்க அதோனியா ராஜாவாக்கியிருக்காங்க, அங்க தாவீது ராஜா சாலமோனை ராஜாவாக்கியிருக்காங்க. இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அவங்கெல்லாம் தன்னால என்ன செய்றாங்க, எழுந்து அவரவர் தங்கள் வந்த வழியே என்ன செய்றாங்க, போயிட்டாங்க. இப்ப வந்து அதோனியா என்ன செய்றான், சாலமோனுக்கு பயந்துட்டான். ஏன்னா ராஜாவெல்லாம் அவனுக்கு இப்ப அபிஷேகம் பண்ணி வச்சிருக்காரு, அதனால என்ன செய்றான், பயந்துட்டான். பயந்து போய் என்ன செய்றான், பலிபீடத்து கொம்புகளை என்ன செய்றான், பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிட்டு அதோனியா என்ன செய்றான், சாலமோனுக்கு பயப்படுறான் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை என்ன செய்றாங்கன்னா தாவீதுக்கு சொல்றாங்க. அதோனியா சாலமோனுக்கு பயப்படுறான், அதனால பலிபீடத்து கொம்புகளை எல்லாம் பிடிச்சு கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்ப ராஜா சரி அவனை அழைச்சிட்டு வர சொல்லி சாலமோனை அழைச்சிட்டு வர சொல்றான். அவன் யோக்கியன்னா என்ன செய்யிட்டு அவன் தலைமயிரில் ஒன்று கூட கீழே விழ போவதில்லை, அவன் எனக்கு பொல்லாப்பு செய்யணும்னா அவன் சாகதான் சாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியே அவன் இந்த பலிபீடத்திலிருந்து கொண்டு வந்து ராஜாவாகி சாலமோனை நிறுத்துறாங்க. இப்ப சாலமோன் என்ன செய்றான், அதோனியா வணங்குறான். அவனை பார்த்து தான் நீ வீட்டுக்கு போன்னு சொல்றான். அப்படி என்ன நாளைக்கு கருத்து ஆசீர்வாதம்.